ஹாய் மக்களே, ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி நம்ம சூப்பரான ரெண்டு கோயிலை பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக இந்த கோவிலை நியூ இயர் அன்னைக்கு பார்த்தே ஆகணும். அப்படி பார்த்தா என்னென்ன கிடைக்குன்றதை நான் நிச்சயமாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ போயிட்டுருக்கிறது லக்ஷ்மி குபேரர் கோயில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா வண்டலூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. ஸோ வண்டலூர்லேருந்து வரும்பொழுது நமக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போதும், இந்த கோயிலை நம்ம ரீச் பண்ணிடலாம். இங்கே மெயின்லேயே இறக்கி விட்டுடுவாங்க. இறக்கி விட்டதுக்கப்புறம் நீங்கள் தான் வந்து உள்ளே நடந்து வரணுங்க. நான் லொக்கேஷனை கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். வருஷத்தில் கடைசியில் இருக்கோம் நம்ம. 2024ஓட டிசம்பர் லாஸ்ட் 10 டேஸில் இருக்கோம். நிச்சயமாக இந்த கோவிலுக்கு ஜான்வரி 1 போயே ஆகணுங்க. ஏன்னா லக்ஷ்மி குபேரர் கோயிலில் என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா, செல்வத்துக்கு அதிபதியான இவரை முதல் நாள் பார்க்கும்பொழுது அந்த வருடம் முழுவதுமே நமக்கு செல்வம் பெருகுன்றது ஒரு ஐதீகம். குபேரரை பற்றி நம்ம பெருசாக எதுவும் தெரிஞ்சிட்டு இருக்க மாட்டோம். குபேரர் வந்து பணத்துக்கு அதிபதி அப்படின்ற இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் நம்ம இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது மூலயமா அவரோட வாழ்க்கை வரலாறே தெரிஞ்சுக்கலாங்க. ஆமாங்க, நானும் அப்படி தான் இந்த கோயில் உள்ளே போனதுக்கப்புறமா அவர் யார் என்னன்றதை கற்றுக்கிட்டேன். உங்களுக்கும் நிச்சயமாக நான் காட்டுறேன், கண்டிப்பாக நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஜனவரி 1 வந்து நம்ம இந்த கோயிலுக்கு போனால் செம்ம க்ரௌடாக இருக்குங்க. ஏன்னா நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த கோயிலுக்கு வந்திருப்பாங்க. Because வந்து அவங்களோட இந்த இயர் வந்து ஃபுல்லாக ப்ராஃபிட்லேயே இருக்கணும் அப்படின்றதுனால இந்த கோயிலுக்கு வந்திருப்பாங்க. இப்போ வந்து இந்த கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லைங்க. பட் இருந்தாலும் உங்களுக்காக நான் ஒரு சில கிளிப்பிங்ஸ் தெரியாமல் எடுத்தேன். கண்டிப்பாக அதை பாருங்கள். ஸோ இதுதான் வந்து குபேரரோட லைஃப் ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக இருக்குது. அவர் எப்படி பிறந்திருக்காரு, யாருக்கு பிறந்திருக்காங்க, அவங்க எப்படி இந்த பிறவி எடுத்தாங்க, ஏன் வந்து குபேரருக்கு பணம் மட்டுமே அதிபதி அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க, அவரோட லைஃப் ஹிஸ்ட்ரி எல்லாமே மேலே இருந்துச்சுங்க. ஸோ நாங்கள் எல்லாத்தையுமே அப்படியே பொறுமையாக படிச்சுட்டே போனோம். உங்களுக்கு காட்டணுன்றதுனால சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எடுத்தோம். அப்புறம் இங்கே ரொம்ப முக்கியமாக இந்த கோவிலில் மீன் இருந்துச்சுங்க. பெரிய பெரிய மீன், மீசை வச்ச மீன் நிறைய இருந்துச்சு. அது இல்லாமல் ஆமை இருந்துச்சு. இவர் தாங்க லக்ஷ்மி குபேரர். இவரோட கருவூலம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பணத்தாலேயே ரெடி பண்ணியிருப்பாங்க. இவருக்கு ரொம்ப சிறப்பு வந்து பச்சை நிறம்ங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு போகும்போது க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லது. இந்த கோவிலில் தின்னூர் கூட பச்சை கலரில் தாங்க கொடுப்பாங்க. நம்ம லக்ஷ்மி குபேரரை பார்த்துட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு 10 மீட்டர்ஸ்லேயே வந்து ஒரு கோவில் இருக்கும். அது வந்து அம்மன் கோவிலுங்க. அரைக்காசு அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலோட விசேஷம் என்ன அப்படின்னா 108 அம்மனை நம்ம ஒரே இடத்துல பார்க்கலாங்க. எனக்கு இந்த கோவில் ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. ஒரே சக்தி பீடம்ல நம்ம 108 சக்தியை பார்க்கலாங்க. எல்லா ஊரில் இருக்கிற எல்லா அம்மனையுமே இந்த கோயிலில் வந்து கொண்டு வந்திருப்பாங்கங்க. இவங்க தான் அரைக்காசு அம்மன். இதில் இந்த கோவிலில் ஒரு விஷயம் இருக்குங்க. நம்ம 107 அம்மனை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் மூலஸ்தானத்தில் இருக்க இவங்கள பார்க்கணும்.
நிச்சயமாக நியூயார்க்கு வந்து பாருங்கங்க இந்த ரெண்டு கோயிலையும். கடவுளோட பிளெஸிங்ஸ் உங்களுக்கு என்றைக்குமே இருக்கட்டும். 100 ருபீஸில் 3 ஹார்ஸில் இந்த ட்ரிப்பை நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. இதை விட சிம்பிளான சிம்பிளான காஸ்டிங்கில் இன்னும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். கண்டிப்பாக எங்களுக்கு லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Do subscribe.